ஆ சார், இப்போ முதல்வர் ஸ்டாலின் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வாரத்துல நான்கு நாட்கள் அவங்க தொகுதிக்கு போகணும். அதே போல பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை அறிக்கை அளிக்க வேண்டும்னு சொல்லி ஒரு அதிரடியா ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இந்த உத்தரவு திடீர்னு என்ன சார் காரணம்? உத்தரவு போட என்ன சார் காரணம்?
இல்லை, அதாவது திமுக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு முன்னாடியே தேர்தல் வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அடிப்படையான விஷயம். அதாவது அவங்க ஓரணியில் திரள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீடு போயிட்டு அந்த ஒவ்வொரு வாக்குச்சாவடியில் இருக்கிற ஒரு குறைஞ்சபட்சம் முப்பது சதவீத வாக்காளர்களை தன்னுடைய கட்சிக்காரர்களாக மாற்றணுன்றதான் அவங்களுடைய பிளான். அதுக்கேற்றபடி அவங்க வந்து பூத் லெவலில் வந்து திமுக ஆட்கள் வந்து திமுகவினர் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்லாம் போயிட்டு எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு ஓரணியில் திரள்வோன்ற ஒரு விஷயத்தை நடத்தினாங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் அதில் இணைந்தாங்கன்னு திமுக தகவல் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி எடுத்திருந்தாங்க. பல்வேறு விதங்களில் எப்படி மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கு, ஸோ அதை எதிர்த்து நாங்கள் போராடுவோம், தலைகுனிய விட மாட்டோம்னு பூத் லெவலில் ஒரு உறுதிமொழி எடுத்திருந்தாங்க. இதெல்லாமே வந்து வாக்காளர்களை கன்சாலிடேட் பண்ணுற ஒரு விஷயங்கள். ஸோ அதை நோக்கி தான் அவங்க போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எட்டு மண்டலங்களை பல மண்டலங்களை தமிழகத்தை பிரித்து அதில் வந்து மந்திரிகளை வந்து இன்சார்ஜாக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட மண்டல மண்டலமாக இன்சார்ஜ் போட்டிருக்காங்க. அவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் கூட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த கட்சிக்காரங்களுக்கு தொடர்ந்து தேர்தலை நோக்கி போகும்போது வேலைகளை கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த வகையில தான் பார்க்கும்பொழுது எம்எல்ஏ எம்பிக்களுக்கும் வந்து இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடர், இப்போ மழைக்கால கூட்டத்தொடர் முடிஞ்சு இப்போ அடுத்த கூட்டத்தொடர் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து அவங்க நாடாளுமன்ற நடக்கிற நாட்கள் தவிர மற்ற நாட்கள் எல்லாம் வந்து தொகுதியில செலவழிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மண்டல பொறுப்பாளரோடு இணைந்து மாவட்ட செயலரோடு இணைந்து செயல்படணும்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு ஏற்கனவே திமுக தொடங்கி இருக்கிற அது ஒரு ஆன்கோயிங் எக்ஸசைஸ்ல ஒண்ணு. ஆக்சுவலா தேர்தலை நோக்கி தன்னுடைய பணிகளை வந்து ரொம்ப துரிதப்படுத்திட்டு போறாங்க திமுகன்றதான் பாயிண்ட். ஒரு பக்கம் வந்து எடப்பாடி வந்து சுற்றுப்பயணம் போறாருன்னா அவர் பொதுக்கூட்டங்கள் பேசுறாரு. இவங்க வந்து மைக்ரோ லெவல்ல போறாங்க. கீழ் லெவல்ல பூத் பை பூத்து வாக்காளர் பை வாக்காளர் போயிட்டு கான்டாக்ட் பண்ணி அவங்கள வந்து அரசின் திட்டங்கள் மூலமாக பயனடைந்த பெண் பயனாளிகள், இப்போ குறிப்பா பெண் பயனாளிகள் அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா வாக்காளர்களை மாத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க இறங்கி இருக்காங்க. அதனால வந்து இது வந்து ஒரு எம்பிக்களை போய் பார்க்க சொல்றது திமுகவுடைய அந்த தேர்தல் நோக்கி பயணப்படுற இந்த சூழல்ல இது வந்து அந்த அடுத்த கட்டமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்கறேன் ஆக்சுவலா.
Okay sir. அடுத்ததா இப்போ இருநூறுக்கு இருநூறு தொகுதிகள் வந்து பிடிக்கணும்னு சொல்லிட்டு திமுக கடுமையான ஒரு தேர்தல் பணியில ஈ- ஈடுபட்டிருக்காங்க. ஆனா கூட்டணி கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த முறை அதிக சீட்டுகள் கேட்பதாவே அவங்க ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளுமே சொல்லிட்டு வராங்க. ஆனா இப்படி கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. இது திமுக சமாளிக்குமா? இந்த முறை வந்து தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குமா சார்? கூட்டணி கட்சிகளை மீறி அவங்க அதிக சீட்டு வாங்குவாங்களா சார் திமுக?
இல்லை இல்லை கூட்டணி கூட்டணி அதிகாரத்தில் பங்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலில் கூட்டணி அந்த இடங்களை பங்கு போடும்போதே தெரிஞ்சிடும். சப்போஸ் திமுக நூற்றம்பது இடங்களில் போட்டி போட்டதுன்னா அந்த நூற்றி பதினேழு இடங்களில் வெற்றி பெறத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த எதிர்பார்ப்போட தான் அவங்க போட்டி போடுவாங்க. ஸோ அதனால அது போட்டி போடுற இடங்களை வச்சு அது அந்த ஆட்சி எதை நோக்கி போகிறது, கூட்டணி ஆட்சி நோக்கி போகிறதா இல்லை தனித்த ஆட்சியை நோக்கி போகிறதான்னு தெரியும். திமுகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து கூட்டணி கட்சிகள் அதிகமாக கேட்கறத பற்றி அவங்க ஒன்றும் கவலைப்பட மாட்டாங்க. அது ஒவ்வொரு தேர்தலையும் அது கேட்கக்கூடிய ஒரு விஷயம் தான். எல்லா கட்சிகளும் கேட்பாங்க, அதே மாதிரி திமுகலையும் கேட்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி அந்த மாதிரி கேட்குற கட்சிகள்லாம் கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாட்டி திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து ஸ்டாலின் தான் முதல்வர் ஆவார்னு அப்படி அதையும் நாங்கள் திமுக கூட்டணியில் இருப்போம் ஸ்டாலின் தலைமையில் அப்படின்னு அதையும் சேர்த்தே சொல்கிறாங்க. இந்த வேலுச்சாமி போன்ற ஒரு சிலர் தான் கொஞ்சம் வேற மாதிரி பேசுகிறாங்களே தவிர மற்றபடி காங்கிரஸ்காரங்கள்லாம் சீட் அதிகம் கேட்கணுன்றது நியாயமான, அது வந்து அவங்களுடைய ஆதங்கம் அல்லது கோரிக்கை, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அதிகாரத்தில் பங்கு போன்ற விஷயங்களையும் வந்து எம்எல்ஏக்கள் பேசுகிறாங்க. ராஜேஷ் போன்ற எம்எல்ஏக்கள்லாம் பேசுகிறாங்க, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராஜேஷ்லாம் பேசுகிறாங்க. அது வந்து மேலிட பர்மிஷனோடு பேசுகிறாங்களா பர்மிஷன் இல்லாமல் பேசுகிறாங்களா ஒன்றும் தெரியாது. அதை இவரை செல்வ பெருந்தகை கேட்டால் அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துன்றார். நூற்றி பதினேழு இடங்களில் போட்டின்றது வந்து எடப்பாடி சொல்ற ஒரு விஷயம். எடப்பாடிக்கு என்னன்னா அவருடைய கூட்டணியில ஆட்கள் சேர மாட்டேன்றாங்க, அவருடைய கூட்டணியில பலவிதமான முரண்பாடுகள் இருக்கு பாஜகவுக்கும் அவருக்கும். சரி, அவர் வந்து நேர திமுக கூட்டணியில இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, நூற்றி பதினேழு இடங்கள் யார் கேட்டாங்கன்னு எனக்கு எதுவும் தெரியல. நூற்றி பதினேழு இடங்கள் அது மாதிரிலாம் கேட்கற மாதிரி திமுக காங்கிரஸுக்கு அந்த அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்கா இல்லையான்றது ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயம். ஆனால் அதிகமான இடங்கள் கேட்பாங்கன்றது உண்மை. அதுக்குன்னு பாதிக்கு பாதியாக கேட்பாங்கன்னு தெரியாது. அது எடப்பாடி வந்து திமுக கூட்டணி கட்சிக்குள்ள ஒரு முரண்பாடுகள் இருக்குன்னு சொல்றதுக்காக அதை ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பெருசுபடுத்தி ஒரு பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது ஒரு அரசியலாக தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
ஓகே சார், நீங்க
ஆனால் மற்றபடி திமுகவோட கூட்டணி கட்சிகள் அதிக இடங்கள் கேட்பாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. அது வந்து கேட்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதிகாரத்தில் பங்குன்றது வரும்போது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குற திமுக வந்து எத்தனை இடங்கள்ல போட்டி போடுதுன்றதை வச்சுதான் நம்ம அது எதை நோக்கி போகிறது அதுன்னு நம்ம டிசைட் பண்ண முடியும். அதனால இப்போ நம்ம அதை சொல்ல முடியாது. ஆனால் காங்கிரஸ் மேலிடம் வந்து இது சம்பந்தமா எந்த விதமான ஒரு விஷயத்தையும் சொல்லலை, அதிகாரத்தில் பங்குன்றதையும் சொல்லலை, இடங்கள் பற்றியும் சொல்லலை. அதனால நம்ம வந்து அதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரும் வந்து அதை பற்றி ஒன்றும் அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் கருத்துன்னு சொல்றாரு. ஆனால் அதிக இடங்கள் கேட்கறதுன்றது நியாயமான ஒரு விஷயம். அதை வந்து பேச்சுவார்த்தையும் போது அவங்க தீர்மானிச்சுப்பாங்க. அது வந்து காங்கிரஸ் மேலிடமும் திமுகவுக்கும் நல்ல உறவு இருக்கிறதுனால, ஸ்டாலினுக்கும் ராகுலுக்கும் நல்ல உறவு இருக்கிறதுனால அதுல ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை.
ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி திமுக வந்து அதிக சீட்டு கேட்டா திருநாவுக்கரசர் பேசியிருப்பது வந்து தனிப்பட்ட விருப்பம்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. நீங்க இப்ப சொன்னீங்க. ஏன் செல்வ பெருந்தகைக்கு வந்து இப்ப திமுக அதிக சீட்டு கேட்கறதுல என்ன சார் தயக்கம்? இது விருப்பம் இல்லைன்னு எடுத்துக்கலாமா சார் இதை?
இல்லைங்க, அதாவது தலைமை பொறுப்புல இருக்கவங்க அப்படின்லாம் பேச முடியாதுங்க.
ஓ
வேற பலர்லாம் பேசலாம். வேற பலர் பேசினா அது ஒன்றும் காங்கிரஸ் ஹைகமாண்ட் கண்டுக்காது. ஆனால் தலைமை பொறுப்புல இருக்கிற பேசினா திமுக அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்கல்ல. அவங்க காங்கிரஸ் தலைமைக்கு சொல்லுவாங்கல்ல.
ஓ
இது முறைப்படி பேச்சுவார்த்தை துவங்கும் போது காங்கிரஸ் மேலிடம் என்ன சொல்லுதோ அதுக்கேற்றபடி தமிழ்நாடு தலைவர் பேசுவார். தலைவர் காங்கிரஸ்காரங்க என்ன வேணா பேசலாம், அவங்க இஷ்டத்தை பேசலாம், அவங்க ஆசைகளை பேசலாம், எல்லாம் பேசலாம். ஆனால் தலைமை பொறுப்புல இருக்கவங்களுக்கு ஒரு இது இருக்குல்ல, ஒரு அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல. அவங்க மேலிடத்தை கேட்காம அவங்க எதுவும் பேச முடியாதுல்ல. மேலிடம் அவங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் கொடுத்தாங்க, நம்ம அதிகாரம் கேட்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்கன்னா செல்வ பெருந்தகை பேசுவார். அவங்க கொடுக்காத வரையும் இவர் பேச மாட்டார். மற்றவங்க பேசுறதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அதுக்குன்னு அதிக இடங்கள் கேட்காத இருக்க மாட்டாங்க. கேட்பாங்க கேட்பாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. அது மேலிட முடிவு பண்ணும். அது கேட்கறது ஒவ்வொரு கட்சியோட உரிமை. அதை கொடுக்கறது அப்புறம் தொகுதிகளில் வந்து அந்த கட்சிக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, கடந்த கடந்த தேர்தலில் அந்த க கட்சி எப்படி அந்த தொகுதியில் பர்ஃபார்ம் பண்ணிது, அப்புறம் அதுக்கு வெற்றி வருமா, அந்த மாதிரி பல விஷயங்கள், கேண்டிடேட் என்ன மாதிரி கேண்டிடேட் அங்கே இருக்காங்க, அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி வந்து ஒரு இடத்துல வந்து கூட்டணி கட்சிக்கு கொடுப்பாங்க. அதாவது காங்கிரஸுக்கோ வேற ஒரு கட்சிகளுக்கோ கொடுப்பாங்க. அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து மேலிட தலைமை தமிழ்நாடு தலைமைக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம அதிகமான இடங்கள் கேட்கணும் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அப்போ தலைமை பேசும். தலைமை மேலிட தலைமை எதுவும் கொடுக்காத வரைக்கும் இங்கே இருக்கிற தலைமை பேசாது. அந்த இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரங்க பேசினா அது வந்து அதை வந்து ஒரு அபிஷியல் ரீதியான அது வந்து ஒரு ஆதாரபூர்வமான ஒரு காங்கிரஸோட கருத்தா நம்ம எடுத்துக்க மாட்டோம் இல்லையா? இது இந்த தலைவர் பேசணும், அல்ல மேலிட தலைவர் பேசணும். அந்த ரெண்டு பேர் பேசும்போது தான் நம்ம இதுக்கு ரொம்ப சீரியஸான ஒரு பார்வையை செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கும்.
ஓகே சார், நீங்க விஜயோட அந்த சுற்றுப்பயணத்தோட அந்த அட்டவணையை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட முதலோட முதல் சுற்றுப்பயணம் திருச்சியில தொடங்கியிருக்காரு. திருச்சி வந்து திமுக கோட்டைன்னே சொல்லலாம். ஏன்னா திருச்சி சிவா, அன்பில் மகேஷோட முக்கியமான ஒரு தொகுதி ஒரு திருச்சி. அடுத்ததா பாத்தீங்கன்னா திருவாரூரை செலக்ட் பண்ணியிருக்காரு. திருவாரூர் வந்து கலைஞரோட ஒரு முக்கியமான தொகுதின்னு சொல்லலாம். இப்ப அடுத்தோட சுற்றுப்பயணம் வந்து கரூரை நோக்கி அவரோட சுற்றுப்பயணம் இருக்கு சார். அடுத்த தொகுதி கரூர் தான். ஏன்னா அங்க செந்தில் பாலாஜியோட கோட்டைன்னு சொல்லலாம் கரூர், அதாவது திமுக கோட்டைன்னு. அந்த இடத்த விஜய் செலக்ட் பண்ணியிருக்காரு. விஜய் திமுகவுக்கு சொல்ல வர செய்தி என்ன சார் இருக்கு?
இல்லை, விஜயை பொறுத்த மட்டும் அவர் திமுக எதிர்ப்பை வந்து கூர்மைப்படுத்திட்டு வர்றாரு. அதனால வந்து அதுல வந்து ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. அது வந்து அவர் திமுக ஆட்சி அகற்றுறதுக்காக தான் கட்சியே தோக்கினேன்னு சொல்றாரு. திமுக ஆட்சியை ஒழிக்கணும்னு தான் சொல்றாரு. அதுக்காக தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்றாரு. நான் தான் முதல்வர் கேண்டிடேட், நான் தான் திமுகவுக்கு எதிராக டி டிவிகா வர்சஸ் டிஎம்கேன்னு தான் அவர் சொல்றாரு ஆக்சுவலாக. ஸோ அப்படி டிவிகே வர்சஸ் தி திமு டிஎம்கேன்னு சொல்லும்பொழுது அவர் எங்கே எங்கே திமுகவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அங்கெல்லாம் போய் அவர் பிரச்சாரம் பண்ணுறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அங்கெல்லாம் ஒரு பயண திட்டத்தை அமைக்கிறது ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. அவர் இதே மாதிரி மந்திரிகள் இருக்கிற எல்லா மாவட்டங்களுக்கும் போவார். இப்போ அன்பில் பொய்யாமொழி இருக்கார். டெல்டா மாவட்டங்கள் வந்து திமுகவுடைய கோட்டையாக இருக்கிறது உண்மைதான். திருச்சி உட்பட ஒரு பதினோரு மாவட்டங்கள் திமுகவோட கோட்டையாக இருக்கிறது உண்மைதான். பட் அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அவர் போகிறதுன்றது ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் திமுகவை தான் டார்கெட் பண்ணுறார். திமுகவை தான் ஆட்சியிலேருந்து அகற்றணும்னு நினைக்கிறார். அதனால அவர் போறாரு. அவர் அவருடைய ப்ரியாரிட்டி வந்து திமுகவை எதிர்க்கிறது தான். அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை முற்றிலும் கைப்பற்றுறது தான் அவருடைய நோக்கம். அதிமுகவுக்கு போகிற திமுக எதிர்ப்பு ஓட்டுகள், சீமானுக்கு போகிற திமுக எதிர்ப்பு ஓட்டுகள், இதெல்லாம் கைப்பற்றுறது தான் அவர் நோக்கம். நிறைய பேர் கேட்குறாங்க, அது எப்படிங்க திமுக எதிர்த்து தானே அவர் பேசுறாரு, அப்புறம் எப்படிங்க அதிமுகவுக்கு நஷ்டம் வரும், அவங்களுக்கு எப்படிங்க இழப்பு வரும், அவங்களுக்கு எப்படிங்க பின்னடைவு வரும்னு கேட்குறாங்க. திமுக எதிர்ப்புனாலே தமிழ்நாட்டில் வந்து அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் அந்த அதிமுக தானே வாங்கியிருந்தாங்க. வந்த ஓட்டுக்கு பாகப்பிரிவினை மாதிரி கேட்கறதுக்கு இன்னொருத்தர் வந்துட்டாருல்ல. அதனால அதிமுகவுக்கு போகிற ஓட்டுகள் இவருக்கு போகும்னு நம்ம சொல்ல வரோம். அதை கூட புரிஞ்சுக்காம சில பேர் திமுக எதிர்க்கிறதுனால திமுக ஓட்டு தானே போகும் அப்படின்னு, திமுக எதிர்க்கிறதுனால திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் தான் போகும். இது வரைக்கும் அதிமுக எதிர்ப்பு ஓட்டுகள் தான் பிரியும். திமுகவுக்கும் அந்த திமுகவுடைய ஓட்டு கிடைக்கும், திமுகவோட கூட்டணி கட்சி ஓட்டு கிடைக்கும், திமுக பெண்களுக்கு செய்திருக்கிற ஸ்கீம் ஸ்கீம் காரணமாக பெண்கள் ஓட்டு அது கிடைக்கும். அதுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அது இன்னும் வந்து ஓட் பேங்க்ல அது ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. அதுக்கு வந்து பல கருத்து கணிப்புகள் சொல்றதை பார்த்தீங்கன்னா அது வந்து மற்ற கட்சிகளோட அதிகமான ஓட்டுகள் தான் வாங்கியிருக்கிறத நம்ம பார்க்க, அதிகமான ஓட்டுகள் இருக்கிறதா இல்லைன்னா கருத்து கணிப்புகள் சொல்றதை நம்ம பார்க்குறோம். அதனால வந்து அவர் வந்து விஜய் வந்து திமுக எங்கெங்க ஸ்ட்ராங்காக இருக்கோ அங்கெல்லாம் போவார். அடுத்து நீங்கள் கோயம்புத்தூர் போனீங்கன்னா கேட்பீங்க, ஏங்க அந்த கொங்கு மண்டலத்தில் அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்குது, பாஜக ஸ்ட்ராங்காக இருக்குது, அங்கே போயிருக்காரு அப்படின்னு.
ஓ.
கரூரே கூட கொங்கு மண்டலத்தில் ஒரு பகுதி தான். நீங்கள் அது திமுக பார்க்கறதுக்கு பதிலாக ஏன் இப்படி பார்க்கக்கூடாது, அதுவும் கொங்கு மண்டலத்துக்கு ஒரு பகுதியாக பார்க்கலாம்ல.
ஓ.
இப்போ அவர் வந்து சேலம் போகிறாரு, சேலத்துலேருந்து கரூர் போகிறாரு, இப்போ நாமக்கல் போகிறாரு, இல்லை கரூர் போகிறாரு. ஒரு கொங்கு அதுவும் கொங்கு மண்டலத்தில் ஒரு பகுதி தானே. கொங்கு மண்டலம் திமுக அதிமுக கோட்டை தானே. திமுக பாஜகவுடைய அங்கே செல்வாக்கு மிக்கவங்க தான் அவங்க ரெண்டு கட்சியும் அங்கே. அப்போ அதை அப்படியும் பார்க்கலாமே, நீங்கள் எதுக்கு திமுகன்னு பார்க்குறீங்க, அப்படியும் பார்க்கலாமே.
கண்டிப்பா சார்.
அதிமுக பாஜக கோட்டைக்குள்ளே போகிறாருன்னு கூட பார்க்கலாமே.
முதல்வர் ஸ்டாலின் வந்து எம்பிக்களுக்கு உத்தரவு போடுறதுக்கு என்ன காரணம்னா, இப்போ எம்பிக்களோட அந்த பணிகள்ல வந்து சுணக்கம் காட்டுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல விஜயோட விஜய் மீது ஒரு அச்சம் காரணமா தான் மக்களை போய் தொடர்ந்து சந்திக்க சொல்லி முதல்வர் உத்தரவு போட்டிருக்காங்க சார். இது எப்படி சார் எடுத்துக்கலாம்?
இல்லை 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 எம்பிக்களோட பணிகள் எம்பி அவங்க தான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஓரணியில் திரள்வோன்னு பூத் லெவல் மைக்ரோ லெவல் வரையும் பிளான் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து தமிழ் தமிழ்நாட்டை தலைகுனிய மாட்டோம்னு இது பூத் வைஸாக பிளட்ஜ் உறுதிமொழி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டல பொறுப்பாளர்கள் போட்டாங்க. மாதம் மாவட்டம் மாவட்டமாக பூத் லெவல் ஏஜென்சி மீட்டிங் மந்திரிகள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஆன்கோயிங் ப்ராசஸில் வந்து தேர்தல் நோக்கி போகும்போது எம்பிக்களுக்கு ஒரு பணி கொடுக்கணுன்றதுக்காக அதை கொடுத்துருக்காங்க. அது மற்றபடி வந்து விஜயை எதிர்க்கிறதுக்குன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய நோக்கம் அவங்க ஓட்டுகளை வாங்குறதுக்கான, அவங்க மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கான எல்லா விஷயங்களையும் அவங்க செய்கிறாங்க. அவர்களுக்கு நேர் எதிராக வந்து ஒரு பிரச்சாரத்தை விஜய் கடுமையாக எடுத்திருக்காருன்றது உண்மை. அது அதிமுகவும் எடுத்திருக்காங்க வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு பேரும் திமுகவுக்கு எதிரான பிரச்சாரத்தை எடுத்திருக்காங்க. மக்கள் வந்து யாருடைய பிரச்சாரத்தை நம்பி வந்து திமுகவுக்கு எதிராக வந்து விஜய் ஓட்டு போடுவாங்களா இல்லை அதிமுக ஓட்டு போடுவாங்களான்னு இப்போ கேள்வி ஆக்சுவலாக. அதிமுக பல காலமாக திமுகவை குறை சொல்லிட்டு வராங்க. அப்போ புதுசாக வந்திருக்கிற ஒருத்தர் சொல்லும் பொழுது நடுநிலை மக்கள்கிட்ட வந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பொறுத்திருந்தா பார்க்கணும். அதனால திமுக எடுக்கிற இந்த நடவடிக்கைகள்லாம் தேர்தலை நோக்கி ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கிற நடவடிக்கைகளோட தொடர்ச்சியாக தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.